வணக்கம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். அஹ், இந்த வருடம் அஹ், சீரும் சிறப்புமாக எங்களுடைய உரிமைகளை பெற்று வாழ்வதற்கான அஹ், ஆண்டாக அமைய வேண்டும் என்று நாங்கள் எங்களையே வாழ்த்திக் கொள்கிறோம். இந்த தைப்பொங்கல் திருநாளிலே யாழ்ப்பாணத்திலே நாங்கள் பல இடங்களிலே எங்களுடைய கட்சியாக அஹ், பொங்கல் அஹ், பொங்கி அஹ், நன்றி செலுத்தி அஹ், நாங்கள் பகிர்ந்து உண்டு அஹ், சந்தோஷமாக இந்த நாளை கழிக்கிறோம். எங்களுடைய கட்சி அலுவலகங்களிலேயும் அஹ், இது இங்கே நெல்லியடியிலே அஹ், நாங்கள் இன்றைக்கு அந்த பொங்கல் விழாவை கொண்டாடி இருக்கிறோம். அஹ், சகலரும் அஹ், சகல பாக்கியங்களும் பெற்று வாழ வேண்டும் என்பது எங்களுடைய வாழ்த்து. ஜனாதிபதி அவர்களும் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து பொங்கல் கொண்டாட இருக்கிறார். அஹ், வேலணையிலே அஹ், ஒரு பொங்கல் திருவிழா ஒன்று நடைபெறுகிறது. அஹ், இந்த நிகழ்விலேயும் கலந்து கொள்ளுமாறு எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி தவிசாளர்கள் அஹ், மற்றோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அஹ், கட்சியாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். ஜனாதிபதி கலந்து கொள்ளுகிற இந்த அஹ், அரச அஹ், பொங்கல் விழாவிலே நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவெடுத்திருக்கிறோம். இதற்கு பிரதானமான காரணம், இந்த அஹ், ஆட்சியிலே பிரஜா சக்தி என்ற பெயரிலே அஹ், அரச இயந்திரத்துக்கு சமாந்திரமாக கட்சி சம்பந்தப்பட்ட கட்சி தங்களுடைய கட்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு, ஒரு வேலை திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்து நாங்கள் பல அஹ், எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறோம். உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய பல அஹ், சேவைகளை அவர்கள் திசை திருப்பி அஹ், விசேஷமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் தங்களுக்கு உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் கிடைக்காத காரணத்தினாலே சமாந்திரமாக வேறொரு அமைப்பை உபயோகித்து நேரடியாக அந்த பணிகளை அஹ், அந்த அமைப்பு செய்யும், பிரஜாசக்தி என்ற அமைப்பு செய்யும் என்ற அஹ், எண்ணத்திலே அவர்கள் இதனை ஸ்தாபித்திருக்கிறார்கள். இது மிக மிக தவறான ஒரு விடயம். மக்களுடைய அஹ், தெரிவினாலே அமைக்கப்பெற்றிருக்கிற உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய கர்மங்கள் உள்ளூராட்சி சபைகள் தான் செய்ய வேண்டும். சட்டப்படி அதுதான் செய்ய முடியும். அதற்கு மாறாக அஹ்,